ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கடகராசிக்காரங்களை அஷ்டமத்தில் இருக்கிற சனீஸ்வரர் வாட்டி வதச்சிட்டு இருக்காருங்க. சனியுடைய வக்கர பெயர்ச்சியால் அதிலிருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் கடகராசிக்கு பணவரவு கொடுக்கக்கூடிய காலகட்டமும் வந்தாச்சுங்க. எப்படிப்பட்ட பணவரவு, பணம் எந்த கிரக அமைப்பு மூலமாக வருது, 8ல் இருக்கிற சனி வர்ற பணத்தை தடை செய்வாரான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். aadi மாதம் உங்கள் கடக ராசியிலேயே இருந்து என்ன ஆனாலும் பார்த்துக்கலான்னு உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுத்துட்டு இருந்த sooriyan ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி, அதாவது ஆவணி 1ஆம் தேதி உங்கள் கடகராசியை விட்டு விலகி இரண்டாம் வீடான சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. தனஸ்தானமான இரண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறதோட இல்லைங்க, அது அவருக்கு சொந்த வீடுங்கிறதுனால அங்கே ஆட்சி பலத்தோட இருப்பாருங்க. ஸோ தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலேயே ஆட்சி ஆகிறாரு. கடக ராசிக்கு லாபாதிபதியான sukkiran உம் ஜூலை 31ஆம் தேதியே உங்கள் தனஸ்தானத்துக்குள்ளே வந்துட்டாருங்க. ஆகஸ்ட் 17ஆம் தேதி தனஸ்தானாதிபதியான ஆட்சி பெற்ற சூரியனும் லாபஸ்தானாதிபதியான sukkiran உம் சேர போகிறாங்க. இது ஒரு சிறப்பான தனயோகம். கூடவே புதன் இருக்காருங்க. அவர் 12ஆம் வீட்டுக்காரராக இருந்தாலும் ஆகஸ்ட் 5ஆம் தேதியே அவர் வக்கரகதியில் திரும்ப கடகராசியை நோக்கி பெயர்ச்சி ஆகிறாருங்க. சிம்ம ராசிக்குள்ள செப்டம்பர் 4ஆம் தேதி தான் திரும்ப வர்றாரு. ஸோ புதனால் கடகராசிக்கு தனஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய தன லாபாதிபதி சேர்க்கைக்கும் எந்த பாதிப்பும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்கு 9ஆம் வீட்டின் பாக்கியாதிபதியான குரு 11ஆம் வீடான ரிஷபத்தில் லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் அதிபதி செவ்வாயோட கூட்டணியில் இருக்கிற குரு உங்கள் லாபஸ்தானத்தில் தர்ம கர்மாதிபதி யோகத்திலையும் இருப்பாருங்க. இதனால sooriyan, sukkiran, குரு, செவ்வாய் இந்த 4 கிரகங்களோட சப்போர்ட்டோட கடகராசிக்கு ஆகஸ்ட் 17லிருந்து ஆவணி மாதம் முழுவதும் பணவரவு கிடைக்க போகுதுங்க. பணவரவுனா எதெல்லாம்னு பார்த்துடலாங்க. முதல்ல தொழில் லாபம். தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டு செவ்வாய் லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் இருக்கிறது மூலமாக இதுவரைக்கும் டல்லாக போயிட்டு இருந்த தொழில் ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் கொஞ்சம் கல்லா கட்ட ஆரம்பிக்குங்க. சரிங்க, நான் தொழிலெலாம் செய்யலை, மாத சம்பளம் தான், அதுவும் ஃபிக்ஸ்டு தான். 10,000 ரூபாய்னா எல்லா மாதமும் 10,000 ரூபாய் தான் வரும்னு சொல்கிறவங்களுக்கு எந்த வகையிலெல்லாம் பணம் வரும்னு பார்க்கலாம். முதல்ல நீங்கள் கொடுத்த கடன் இந்த நேரத்தில் கேட்டால் திரும்ப வந்துடும். உங்கள் தேவைக்காக நீங்கள் கடன் கேட்டாலும் இந்த நேரத்தில் ஈஸியாக கடன் கிடைக்கும். உங்களுக்கு உங்கள் நிறுவனத்தில் இருந்து வர வேண்டிய அரியர்ஸ் பணம், அதாவது சம்பள நிலுவை, பிஎஃப் போன்ற பணங்கள்லாம் இந்த டைமில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் இதிலெல்லாம் முதலீடு செஞ்ச பணத்தில் லாபம் கிடைக்குங்க. கமிஷன் மூலமாகவும் சிலருக்கு திடீர் பண வரவு வரவும் வாய்ப்பு இருக்குங்க. அதெல்லாம் சரிங்க, கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அதனால எதுவும் பிரச்சனை வராதான்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் வரும். மேலே சொன்ன இந்த sooriyan sukkiran சேர்க்கையையும் தனஸ்தானத்தையும் சனி 8ஆம் வீட்டில் இருந்து நேரடி பார்வையாக பார்க்குறாருங்க. இந்த sooriyan sukkiran சேர்க்கையை சனி மட்டும் பார்க்கலங்க, கூடவே செவ்வாயும் பார்க்கறதால பணவரவு முதலில் தடைப்பட்டு பிறகு கிடைக்குங்க. அதாவது பணம் கைக்கு வர்ற வரைக்கும் உத்தரவாதம் இல்லைன்னு ஒரு 2 நாளாச்சு தாமதப்படுத்தி அப்புறம் கிடைக்குங்க. ஜாதகத்தில் 8ஆம் அதிபதி திசையோ 6ஆம் அதிபதியுடைய திசையோ நடந்துட்டு இருந்தா உங்கள் கைக்கு பணம் வர்றது கொஞ்சம் சிரமந்தாங்க. இதுக்கு பரிகாரமாக வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சனி ஓரையில் வீட்டில் விளக்கேற்றி உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.